இன்றைக்கி chettinad ஸ்பெஷல் kandarappam செய்யலாம். festival டைமில் தான் செய்யணும்னு இல்லை, எப்போ வேணும்னாலும் ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம். kandarappam செய்கிறதுக்கு பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். உலக்கு இல்லை டம்ளர் எதில் அரிசி அளந்தாலும் இது மாதிரி தலை தட்டை அளந்துட்டு அதுக்கு மேலே எவ்வளவு உளுந்து நிற்கிதோ அது அளவு மட்டும் உளுந்து சேர்க்கணும். நான் இன்றைக்கி கால் கப் அளவுள்ள உலக்கில் ரெண்டு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அளவு அரிசிக்கு பதினாலு இல்லை பதினஞ்சு அப்பம் வரைக்கும் வரும். அதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கழுவி நிறையா தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரத்தில் அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி இருக்கும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் சேர்க்கணும். அதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து தண்ணி சேர்க்காம மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுக்கணும். அரிசி பருப்பெல்லாம் சேர்ந்து பாதி அளவுக்கு அரைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு அரிசி அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவு மட்டும் வெல்லம் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைக்கணும். வெல்லம் சேர்த்து அரைக்கும்போது மாவு கொஞ்சம் தண்ணியாகும், அதனால் தண்ணியே சேர்க்க வேண்டாம். இப்போது இன்னொரு கப்பு வெல்லம் சேர்த்துட்டு மிக்சியில் அரைக்கணும். ரெண்டு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்தா சரியாக இருக்கும். கடைசியில் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவும் சேர்த்து அரைக்கணும். ரொம்ப நைஸாக வழுவழுப்பாக அரைக்க வேண்டாம். மாவு அரைச்சி எடுக்கும்போது இந்த பதத்தில் இருக்கணும். இதை விட கெட்டியாக இருந்தால் ஒன்று இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைக்கணும். அரைச்ச மாவை ஒரு மணி நேரம் வரைக்கும் அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவை நல்லா கலந்துட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை நல்லா சூடாக்கிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு அப்பமாக ஊற்றி எடுக்கணும். சூடான எண்ணெயை கரண்டியை வச்சு இது மாதிரி அப்பம் மேலே ஊற்றிட்டே இருக்கணும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்பம் ஊற்றணும். தீ அதிகமாக இருந்தால் வெளிப்பக்கம் நல்லா செவந்து வரும், உள்ளே வேகாது.